ஹாய் வேஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கணக்கம்பட்டின்ற ஊரில் கணக்கம்பட்டி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற வழியில் கணக்கம்பட்டின்ற ஸ்டாப்பில் இறங்கி உள்ள ஒரு தோட்டத்துக்குள்ளே நடந்து போனோம்னா அங்கே தான் சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. ஜீவசமாதியில் வந்து நடக்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாவது வந்து சர்க்குருவோட குரு பூஜையை முன்னிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போடுற தேதியையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். சர்க்குரு சச்சிதானந்தம் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளோட அற்புதங்களை வந்து நம்ம நிறையா வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஐயா சர்க்குரு நிகழ்த்தின அற்புதங்களை வந்து ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ ஒரு அனுபவம் பூர்வம் வந்து பக்தர்கள் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. எத்தனையோ வீடியோக்கள் வந்து நம்ம போடலாம். ஒவ்வொரு விஷயமுமே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் அவர் வந்து நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே யாராலும் எங்கேயாலும் இருந்து கிளம்பி வர்றாங்க அப்படின்னா முன்கூட்டியே அதை வந்து உணர்ந்திருக்கிறாரு. அதுதான் ரொம்ப அதிசயமாக நம்ம வந்து பார்க்கப்படுறது. பார்க்குற அந்த விரிய மரத்துக்கிட்ட தான் அவ்வளோ அற்புதங்கள் வந்து சர்க்குரு சச்சிதானந்தம் வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. வந்து இந்த இடத்துல நிகழ்த்தப்பட்ட ஒரு அற்புதத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து அம்மா அப்பா அந்த குழந்தையோட சர்க்குரை வந்து பார்க்க வராங்க. வர்றதுக்கு முன்னாடியே அவங்க எதுக்கு வராங்க, எங்கேருந்து வராங்கன்றதை உணர்ந்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, கிணற்றுலேருந்து 2 பாட்டில் தண்ணீரை வந்து நிரப்பி அவர் கட்டிலுக்கடியில் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பலகை வந்து ஒன்று எடுத்து போட்டிருக்கிறாரு. சரியான வெயில் நேரம். அவங்க வந்து இறங்கி 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து உள்ளே வராங்க. வந்தோடனே சர்க்குரை வந்து பார்த்து வணங்குறாங்க. ஆனால் சர்க்குரு வந்து அதுக்கு எதுவுமே சொல்லாமல் அந்த குழந்தைய மட்டும் அந்த பலகையில் போய் படுக்க சொல்லியிருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து தண்ணி தாகம் எடுத்திருக்கு. உடனே தண்ணி கேட்டிருக்கு. சர்க்குரு வந்து அவர்கிட்ட வச்சுருந்தா 2 பாட்டில் தண்ணியை கொடுத்துருக்காரு. அது ஃபுல்லாக குடித்ததுமே வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாந்தி எடுத்ததுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு இதில் அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரியில் வயிற்றில் வந்து ஒரு ஆப்ரேஷனுக்காண்டி பணத்தை கட்டிட்டு கடைசியாக வந்து சர்க்குரை நம்ம பார்த்து வணங்கிட்டு போகலான்னு சொல்லி அந்த பக்தர் வந்து கிளம்பி வந்திருக்காங்க. திருப்பி போய் செக் பண்ணுறப்ப அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அந்த தாயும் தகப்பனும் ரொம்ப வந்து மனம் உருகி சர்க்குரை வந்து வேண்டியிருக்காங்க. மறுபடியும் ஆப்ரேஷனுக்கு கட்டிய பணத்தை வந்து ரிட்டன் அவங்கள்ட்ட வந்து அந்த மருத்துவமனையிலேருந்து கொடுத்துட்டாங்களாமா. சர்க்குரு பகவான் வந்து எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பார்த்துருக்காரு. அவர்கிட்ட வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது, எந்த பொருள் மீதும் ஆசைப்படக்கூடாது. அதுதான் அவர் ரொம்ப விரும்பினது.
சர்க்குருவோட ஜீவசமாதிக்கு நம்ம போனாலும் ரொம்ப அமைதியாக அவர்கிட்ட உள்ள அன்போட உள்ள உருக நம்ம வந்து வேண்டுதல் வச்சுட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வரங்குளையுமே ஒரு சில வேண்டுதல் வந்து நிறைவேறிடுது. அதை வந்து நான் உண்மையிலே நாங்கள் எல்லாருமே உணர்ந்துருக்குறோம். நிறையா சூழ்நிலைகளில் வந்து ஐயா வந்து பட்டாம்பூச்சியாக வந்து காட்சி கொடுத்துருக்குறாங்க. அவர் எந்த ரூபத்தில் வேணுமானாலும் பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அதை உணர்ற பக்தர்கள் வந்து உணர்ந்துட்டு ஐயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அவரோட ஆசையும் அவங்களுக்கு நல்லா பரிபூர்ணமாக கிடைக்கிது. சர்க்குரு பகவான்கிட்ட போய் நீட் தேர்வு எழுதிட்டு மாணவர்கள் அவரை வந்து பார்த்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த நீட்டில் வந்து அவங்க பாஸ் பண்ணி மருத்துவ சீட்டும் அந்த குழந்தைகளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து நல்ல ஒரு மருத்துவர்களாகவும் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட அற்புதங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான். அவரை வந்து உண்மையாக நினைக்கிறவங்களுக்கு சர்க்குரு பகவான் வந்து ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்குது. ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட 11வது ஆண்டு குரு பூஜை விழா வந்து ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாட போகிறாங்க. அதுக்காண்டி நம்ம மாலை போடுறது வந்து 21/1/2025 செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து மாலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு போடுறவங்க எல்லாமே போட்டுக்கலாம். கடைசியாக வந்து மாசி மாதம் 23ஆம் தேதி வரலுமே மாலை போடுறாங்க. 7/3/2025 வெள்ளிக்கிழமை வரலுமே, மார்ச் மாதம் வரலுமே போடுறாங்க. நமக்கு எந்தெந்த தேதி சௌரியமோ அந்தந்த தேதியில் போட்டுட்டு ஐயாவோட குரு பூஜைக்கு வந்து நம்ம எல்லாரும் கலந்துட்டு ஐயாவோட ஆசீர்வாதம் வந்து நம்ம முழுமையாக நம்ம பெற்றுக்கலாம். குரு சச்சிதானந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள் வந்து கணக்கம்பட்டியில் அவதரித்து நம்ம எல்லா பக்தர்களுக்கும் வேண்ட வரங்களை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து நம்மளை பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காரு. அவரோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்தப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வைப்ரேஷன், ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி வந்து கிடைக்கும். நீங்களும் போயிட்டு சர்க்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகளை வந்து வணங்கிட்டு அவர் ஜீவ சமாதியில் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அங்கே கொடுக்குற பிரசாதம் அன்னதானத்தை வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டது வந்து 3 நாள் அல்லது 3 வாரங்களில் வந்து சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகளை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. சர்க்குரு பகவானை பற்றி சொல்லணுன்னா நிறைய அற்புதங்களும் அதிசயங்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.